வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீ சென்னகேசவ பெருமாள் கோவில் சென்னை. சென்னகேசவ பெருமாள் கோவிலில் இருந்து வருடந்தோறும் புரட்டாசி மாதத்தில் திருமலை tirupati kudai புறப்பட்டு திருமலையில் நடைபெறும் பிரம்மோற்சவத்தில் கருட சேவையின் போது பெருமாளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த வீடியோவின் பிற்பகுதியில் சென்னகேசவ பெருமாள் கோவிலில் ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிறு அன்று காலையில் நடைபெறும் சுதர்சன ஹோமம் வீடியோ இணைக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். செல்வ வளம் அருளும் சென்னகேசவ பெருமாள் கோவில் சென்னை பூக்கடை காவல் நிலையம் அருகில் உள்ள தேவராஜ முதலி தெருவில் சென்னகேசவ பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. பட்டணம் கோவில், பூக்கடை கோவில் என்ற பெயரிலும் இந்த கோவில் அழைக்கப்படுகிறது. நகரின் சென்னி, அதாவது தலை போல் இருந்த சென்னகேசவ பெருமாள் கோவிலால் இந்த பகுதி சென்னி நகர் என்று அழைக்கப்பட்டதாகவும் பின்னர் காலப்போக்கில் அதுவே மருவி சென்னை நகர் என்றானதாகவும் பெயர் காரணம் கூறப்படுகிறது. சென்னகேசவ பெருமாள் ஆலயம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வரை தற்போதுள்ள உயர்நீதிமன்ற வளாகத்தில் அமைந்திருந்ததாக கூறப்படுகிறது. கோட்டை விரிவாக்க பணிக்காக அந்த நேரத்தில் ஆங்கிலேயர்கள் கோவிலை அப்புறப்படுத்தியதாகவும் அதன் பிறகு சென்னகேசவ பெருமாள் ஆலயம் அமைக்க தற்போது இடத்தில் நிலம் ஒதுக்கப்பட்டு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு வாக்கில் ஆலய பணி நிறைவடைந்துள்ளது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆலயத்திற்கு பழைய ஆலயத்தில் இருந்த கற்களே பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதும் வரலாற்று குறிப்புகள் மூலமாக அறியப்படுகிறது. பிரிட்டிஷ் கிழக்கிந்திய நிறுவனம் வழங்கிய நிதி உதவியுடன் கட்டப்பட்ட கோவில்களில் இதுவும் ஒன்று. சென்னகேசவ பெருமாள் கோவில் மற்றும் சென்ன மல்லீஸ்வரர் கோவில் ஆகிய இரண்டு கோவில்களும் இரட்டை கோவில்கள் என அழைக்கப்படுகின்றன. கேசி என்ற அசுரன் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் உலக உயிர்களுக்கும் தீராத துன்பங்களை கொடுத்து வந்தான். அவனது தொல்லைகளை பொறுக்க முடியாமல் அனைவரும் அவதிப்பட்டு வந்தனர். ஒரு முறை தேவர்கள் அனைவரும் அசுரனிடமிருந்து உலகத்தை காத்தருளும்படி திருமாலை வேண்டி நின்றனர். அவரும் அசுரனிடம் போரிட்டு அவனை வதம் செய்தார். கேசி என்ற அசுரனை வதம் செய்ததால் திருமாலுக்கு கேசவர் என்ற திருநாமம் வழங்கப்படலாயிற்று. அவரே இந்த பகுதியில் சென்னகேசவ பெருமாளாக எழுந்தருளியுள்ளார். இவரை உள்ளன்புடன் வழிபடுபவர்கள் எதிரிகளின் தொல்லைகளில் இருந்து விடுபடுவது மட்டுமின்றி அனைத்து செல்வங்களையும் அடைகின்றனர் என பக்தர்கள் கூறுகின்றனர். இந்த பெருமாள் நாம் வேண்டும் வரத்தை தருபவராகவும் துன்பம் நீக்கி இன்பம் அருள்பவராகவும் திகழ்கிறார். கோவிலுக்குள் நுழையும் முன்பாக அழகிய பெரிய மண்டபம் உள்ளது. அந்த மண்டபத்தை கடந்து உள்ளே சென்றால் கருவறையை அடையலாம். கருவறை வாசலில் ஜெயன், விஜயன் என்ற இரு காவலர்கள் உள்ளனர். கருவறையின் மூலவராக சென்னகேச பெருமாள் வீற்றிருக்கிறார். அவரது இடதுபுறத்தில் ஸ்ரீதேவி தாயாரும் வலதுபுறத்தில் பூமாதேவி தாயாரும் உள்ளனர்.
இந்த ஆலயத்தின் அமைப்பு: பெருமாள் சன்னதியை விட்டு வெளியே வந்தால் வடக்கு பார்த்து அமைந்துள்ள சக்கரத்தாழ்வார் சன்னதி நம்மை வரவேற்கிறது. இவருக்கு பின்பக்கத்தில் தெற்கு பார்த்த அழகிய சிங்கர் எனும் யோக நரசிம்மர் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு அருகில் மேற்கு பார்த்த நிலையில் அனுமன் சன்னதி இருக்கிறது. இவரை வழிபடுபவர்களுக்கு இன்னல்களை களைவதோடு மட்டுமின்றி வலிமையும் வெற்றியையும் தருகிறார். இவரை கடந்து சென்றால் வடக்கு பார்த்த திசையில் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமிழிசை ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், தொண்டரடி பொடியாழ்வார் ஆகியோர் சன்னதிகள் உள்ளன. இவர்களுக்கு அருகிலேயே திருப்பாணாழ்வார் மற்றும் திருமங்கை ஆழ்வார் இருவரும் வடக்கு பார்த்த தனிச்சன்னதியில் அருள்பாலிக்கின்றனர். இதற்கடுத்த தனிச்சன்னதியில் திருக்கச்சி நம்பிகள், பட்டர், வேதாந்த தேசிகர் ஆகியோர் எழுந்தருளி இருக்கிறார்கள். கோதண்ட ராமருடன் சீதை, லக்ஷ்மணன், பரதன், சத்ருகன், அனுமன் ஆகியோரும் வீற்றிருக்கின்றனர். இதை கடந்தால் கிழக்கு பார்த்தபடி தனிச்சன்னதியில் செங்கமல்லி தாயார் அருள்பாலிக்கிறார். இந்த தாயார் கமல முகத்துடன் கருணை வடிவாகவும் பக்தர்களின் கோரிக்கைகளை உடனே தீர்ப்பவராகவும் வீற்றிருக்கிறார். மேலும் ஆலயத்தில் ருக்மணி சத்யபாமா சமேதராக கண்ணன் வீற்றிருக்கும் சன்னதியும் கருடாழ்வார் சன்னதியும் வலதுபுறத்தில் ராமானுஜர், முதலியாண்டார், கூரத்தாழ்வார் அருள்பாலிக்கின்றனர். கிளி மண்டபத்திலிருந்து கிழக்கு பார்த்து செல்லும் போது வலப்புறத்தில் பரத மண்டபத்தில் ராமர் பாதங்கள் உள்ளன. கோவில் வந்து வணங்கினால் தீராத நோய் தீரும், நெஞ்சில் உண்டாகும் பயம் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இந்த கோவில் அதிகாலை ஐந்து மணி முதல் பகல் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்துக்காக திறந்து வைக்கப்படுகிறது. இக்கோவிலில் மற்றும் ஒரு விசேஷமாக திருமலை திருப்பதி ஏழுமலையானுக்கு புரட்டாசி மாதத்தில் நடக்கும் பிரம்மோற்சவத்தின் போது ஏழுமலையான் கருட சேவைக்கு தமிழகத்திலிருந்து ஆண்டுதோறும் இரண்டு மங்கள பொருட்கள் சமர்ப்பிக்கப்படும். ஒன்று ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து ஆண்டாள் சூடி கொடுத்த மலர் மாலை, மற்றொன்று இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக சென்னையில் சென்னகேச பெருமாள் கோவிலில் இருந்து ஊர்வலமாக எடுத்து செல்லப்படும் வெண்பட்டு திருக்குடைகள். சென்னகேசவ பெருமாள் கோவிலில் இருந்து திருப்பதி பெருமாளுக்கு சமர்ப்பிக்கப்பட இருக்கும் பதினோரு குடைகளை வைத்து பூஜை செய்து பின் ஊர்வலமாக புறப்பட்டு செல்வது வழக்கம். திருப்பதியில் பிரம்மோற்சவத்தின் ஐந்தாம் நாளான கருட சேவையின் போது இந்த குடைகளை ஊர்வலமாக எடுத்துச் செல்வார்கள். ஏழுமலையானுக்கு நிழல் தரப்போகும் இந்த திருக்குடைகளை தரிசிப்பதும் வணங்குவதும் மிகவும் புண்ணியமான ஒன்று. இதன் மூலம் புண்ணிய பலன் பெருகுவதோடு பெருமாளின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. எனவே இங்கு நடைபெறும் விழாவில் திருக்குடைகளை தரிசிக்க சென்னை சென்னகேசவ பெருமாள் கோவிலில் லட்சக்கணக்கான மக்கள் திரள்கின்றனர். சென்னகேசவ பெருமாள் கோவிலில் ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிறு அன்று காலையில் சுதர்சன ஹோமம் நடைபெறுகிறது. ஹோமங்களில் தலை சிறந்தது ஸ்ரீ சுதர்சன ஹோமம். வாழ்வில் பல நன்மைகளை பெறுவதற்கும் நாம் சுதர்சன ஹோமம் செய்வது அவசியம். இதன் பலன்கள் ஏராளம். உண்மையான பக்தர்களுக்கு சதா சர்வ காலமும் அபயம் அளிக்கும் ஸ்ரீ சுதர்சன சக்கரம் துஷ்டர்களை வதம் செய்யக்கூடியது. பக்தியையும் தர்மத்தையும் நிலைநாட்டும் ஆற்றல், அதர்மத்தின் செருக்கை அடக்கும் வல்லமையை கொண்டவர் ஸ்ரீ சுதர்சன.
शुद्ध आशीर्वाणमत्तो इन्द्र शुद्धो नागः शुद्ध शुद्धा विरोधिभिः शुद्धो रयं निदारया शुद्धो मध्य सौम्यः इन्द्र शुद्धो हिनोरयं शुद्धो रत्नानि दान्ते।
மகாவிஷ்ணு எடுத்த அவதாரங்கள் அனைத்தும் போற்றுதலுக்குரியவை. பகவான் எந்த அவதாரம் எடுத்தாலும் அப்போது அவர் தாங்கியுள்ள ஆயுதங்களும் முக்கியமான இடம் பெற்றுவிடும். மகாவிஷ்ணுவின் ஒவ்வொரு அவதாரத்திலும் ஸ்ரீ சுதர்சனம் உடன் வந்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன. மகாவிஷ்ணுவின் ஆயுதங்கள் எண்ணற்றவை. இருப்பினும் அவற்றுள் மிகவும் போற்றிச் சொல்லப்படுபவை ஐந்து ஆயுதங்களாகும். சங்கு, கதாயுதம், வாள், வில் மற்றும் சக்கரம். இதில் சுதர்சன சக்கரமே ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் என்னும் பெருமையை அடைகிறது. இத்தகு மகிமைகள் கொண்ட ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரை வணங்கி அவரின் பேரருளை பெறும் வகையில் ஸ்ரீ சுதர்சன ஹோமம் செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பாகும். பொதுவாக ஹோமங்களை இரண்டு வகையாக சொல்வார்கள். ஒன்று காமிய யோகம், மற்றொன்று நைமத்திக் ஹோமம். செல்வம், உடல்நலம் போன்ற வளங்களை பெறும் பொருட்டு தனிப்பட்ட முறையில் அவரவர் வசிக்கும் வீட்டிலேயே செய்யும் ஹோமங்கள் காமிய ஹோமம் ஆகும். அடுத்த வகையான நைமித்திக ஹோமத்தை உலக நலனுக்காகவும் அமைதிக்காகவும் பொதுவான ஒரு இடத்தில் செய்வார்கள். நாட்டில் சுபிட்சம் நிலவும் மழை வேண்டியும் கோவில் மாதிரியான பொது இடங்களில் பலர் முன்னிலையில் இத்தகைய ஹோமங்களை செய்வார்கள். இவற்றில் சில ஹோமங்கள் சூழ்நிலை கருதி வீட்டிலும் செய்வது உண்டு. எள், கடுகு, தாமரைப்பூ, வில்வ இலை, பால், பாயாசம் ஆகிய ஒவ்வொன்றையும் கொண்டு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் உரிய மந்திரத்தை உளமாற உச்சரித்து ஜபிக்க வேண்டும் என்கின்றன ஞான நூல்கள். மகா சுதர்சன ஹோமத்தின் போது சக்தி வாய்ந்த பல மந்திரங்கள் சொல்லி ஹோம பொருட்களை அக்னி பகவானுக்கு சமர்ப்பிக்கிறார்கள். பூரண ஆயுள் கிடைக்கவும், நினைத்தது நிறைவேறவும், கொடும் நோய்கள் நம்மை விட்டு நீங்கவும் சுதர்சன ஹோமம் அருள் செய்யும். அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைக்க, வறுமை எனும் கொடிய துன்பத்தை விரட்ட சுதர்சனின் அருளை பெற்று தரும். பகவானின் பிரயோக சக்கரமான ஸ்ரீ சுதர்சன மூர்த்தியை மனதார தியானித்து உளமாற பிரார்த்தனை செய்யப்படும் இந்த ஹோமத்தால் சத்ரு பயம் நீங்கும். எதிரிகளின் சூழ்ச்சிகள், சதித்திட்டங்கள் முதலானவற்றிலிருந்து இந்த ஹோமம் நம்மை காக்கும். வழக்குகளிலும் வெற்றி கிடைக்கும்.
योनो अग्निपुत्रोच्चन्द्रवर्त्यो मत्यानुविवेद तमात् पर्जन्यमासोऽस्माकम् अपहाय परागात्
देवेभ्यः सखेयं विश्वादिशतमा पुरा पुरा सूर्यां
इदमापविश्वानि शान्ता शान्तमा पुरा पूर्वा देव्या
पूजा पूजा सूर्यस्य
पवित्रेण वैर्यण्मन्यस्मादक्षिणो
सत्येन स्वापरियामि सत्यं
ब्रह्मण्यस्मात् बृहस्पतेर्मध्ये स्वाहा। देवसविदपसो पुरस्ताद्वेजं प्रमुषां सत्येन त्वा प्रमुषां मुक्तोदोमस्वरेण्यं भर्गो देवस्य धियो यो न प्रचोदयात्। ब्रह्मविज्ञानं प्रथमं पुरस्तादुहीकलस्य ऋचो वेनामः स भुक्त्याममास्य विप्रातस्य हरिमानस्य ओम भू ब्रह्माणमावाहयामि।
ஓம் புவா பிரஜாபதிமாவாகயாமி. ஓம் சுவாபிதாமவாகயாமி. ஓம் போர்பசைரண்யமாவாகயாமி.
ब्रह्मणे नमः। इदमासनं सोमो धेनुगुं सोमो अर्वन्तमासं
சோமோபி அங்கர்மண்யம் தாது சாதன்யதிவத்தம் சரி அந்தியாதஸ்மை
राजोपचारान् समर्पयामि। ओम भूपते वरुणपते महतो भोजस्य ब्रह्माणं त्वां प्रीमे।
பிரம்மாணம் துவாம் பிரீமஹே. அகம் கோபதிரகம் கோணபதிரகம்.
நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவில் ஏதாவது தகவல்கள் விடுபட்டிருந்தா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.